அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண தண்ணி பாட்டிலில் ஒரு குறிப்பிட்ட கட்சியோட பேர் இருக்குது. அதுலேயும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸோ அப்போது அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க ஏற்கனவே. அந்த ஸ்டிக்கரையும் ஏற்கனவே ஒட்டி அந்த பாட்டிலையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கு தெரியும், இத்தனை பேர் எப்படியும் அடிபட்டு உள்ளே வருவாங்க, அவங்கள பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் வருவாங்க, ஸோ அவங்களெல்லாம் வெளியே வெயிட் பண்ண வைக்கணும், ஒரு தண்ணி பாட்டிலை கொடுத்து வெளியே நிற்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ரெடி பண்ணிட்டாங்க. ICU வார்டில் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, என்ன ஊசி போட்டாங்க, என்ன பண்ணாங்க, எதனால் இறந்தாங்க, எதுவுமே தெரியாது. அதுவும் இல்லாமல் அந்த 41 மக்களுக்கும், அந்த இறந்து போன மக்களுக்கு 41 பேருக்கும் நைட்டோட நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டமை நைட்டோட நைட்டாக பண்ணுறாங்க. அது என்னங்க அது? ஏங்க, காலையில் இந்த டைம்லேருந்து ஈவினிங் இந்த டைமுக்குள்ளே தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுன்னு ஒரு ரூலே இருக்குது. அந்த ரூலை பிரேக் பண்ணி நைட்டோட நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஏன்? அவங்க மேலே என்ன காயம் பட்டிருக்கு, என்ன அடிபட்டிருக்கு, எதை வச்சு கிழிச்சிருக்கிறாங்க, எதை பற்றி குத்திருக்காங்க, எதனால் அவங்க செத்தாங்க, எப்படி குத்தி கிழிச்சி அவங்கள கொன்னாங்க, எங்கே குத்துனாங்க, யார் மிதிச்சா, இது வந்து ஒரு தள்ளு முள்ளில் நடக்கிற காயங்களா, இல்லை ஒரு கலவரத்தில் நடக்கிற காயமா, இதை வந்து ஒரு குண்டர்கள் குத்திருக்கிறாங்களா, இல்லை அந்த கூட்ட நெரிசலில் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பா அப்படின்னு தெரியக்கூடாது. இந்த மாஃபியா கும்பல் குத்துனது தெரியக்கூடாது. இந்த மாஃபியா கும்பல் வந்து அவங்கள அடித்தது தெரியக்கூடாது, குத்துனது தெரியக்கூடாது. ஏங்க, ஒருத்தன் குத்துறதுக்கும் நெறிப்படுறதுக்கும், கூட்டத்தில் நெறிப்படுறதுக்கும் மக்கள் வந்து தெரியாதா? மக்களுக்கு தெரியாதா? இன்னொன்று வந்து ரிப்போர்ட்டில் வராதா? இவர் வந்து நெறிப்பட்டு பாதிக்கப்பட்டவர், இவர் வந்து அடிபட்டு பாதிக்கப்பட்டவர், யாரோ குத்திருக்காங்க, யாரோ கத்தியால் குத்திருக்காங்க, யாரோ கையால் குத்திருக்காங்க, யாரோ தொண்டையிலே குத்திருக்கிறாங்க, யாரோ வயிற்றுலேயே குத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் வராதா? கத்தியால் வயிற்றுல குத்திட்டாங்க, கத்தியால் முதுகில் குத்திட்டாங்க, கத்தியால் கிழிச்சிட்டாங்க, கிழிச்சதுனால அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டது, அதனால் அவர் இறந்தார் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டில் வராதா? ஸோ வருமா இல்லையா? கண்டிப்பாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வரும். ஆனால் இவங்க அதெல்லாம் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருக்கிற கேள்விங்க. ஏன் நைட்டோட நைட்டாக